வணக்கம், வாழ்க வளமுடன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நேரடியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ நான் உங்களை புத்தக விமர்சனம்ங்கிற தலைப்பில் பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. நான் படித்த நல்ல புத்தகங்கள் அதை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று புத்தக விமர்சனம்ங்கிற ஒரு தலைப்பில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறேன். சமீப காலங்களாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே அந்த மாதிரி ஒரு பதிவு நான் கொடுக்கல. 2 காரணம், நான் படிப்பது குறைந்து விட்டது. அடுத்து நான் படிக்கிற புத்தகங்கள் ஒரு பப்ளிக்காக எல்லாருக்கும் தேவைப்படுற புத்தகங்களாக இருந்தால் அதை விமர்சனம் பண்ணலாம், அதை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். அது மருத்துவத்துக்கோ இல்லை மருத்துவம் சார்ந்தவர்களுக்கு மட்டும் பயன்படக்கூடிய புத்தகங்களாகவோ இல்லை இளைஞர்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் புத்தகமாக இருக்கும் பட்சத்தில் அதை பொது வெளியில் எல்லாருக்கும் பகிர்றது தேவையில்லையே என்று சொல்லிட்டு நான் படிப்போம் பகிர்வோம் என்கிற என்னோடய தனி வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் நான் படிப்பை வகையில் சிறந்த சில பக்கங்களை அங்கே அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கிறேன், அந்த நூலை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கிறேன். இப்போ ஏன் மறுபடியும் ஒரு புத்தக விமர்சனத்துக்கு உங்களை சந்திக்கிறேன் ஏன்னா, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ் தெரிந்த, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் தெரிந்தவர்கள் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு அதி முக்கியமான புத்தகம் ஏன்னா இந்த புத்தகம். அது மட்டும் இல்லாமல் திருமண நிகழ்வுகளில் ஒரு நேற்று கூட நான் ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருந்தேன். நிறைய பேர் ஃப்ளவர் பொக்கே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, அதை தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ ஒரு சனத்துக்கு மட்டும் அது மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது நல்ல புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுக்கும்போது. அப்படிப்பட்ட அன்பளிப்பாக கொடுக்க மிகச்சிறந்த புத்தகம் இந்த கால இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் புதுமண தம்பதிகளுக்கும் இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா அது அவங்களோட குழந்தை செல்வம், ஆரோக்கியமான குழந்தை எப்படி உருவாகும், எப்படிப்பட்ட கர்ப்பப்பை நோய்களில் நம்ம ஒரு எளிமையான தீர்வுகள் அதுக்கு உண்டு, டெலிவரி டேட்டுனா என்ன, ஒரு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில கர்ப்பப்பை சார்ந்த நோய்களை அதை எப்படி வீட்டு மருத்துவத்திலையும் சாதாரணமான சின்ன ஒரு நம்மளோட வாழ்வியல் மாற்றத்திலையும் சரி பண்ணி கொள்ளலாம், உணவு மாற்றத்தில் எப்படி சரி பண்ணி கொள்ளலாம்ங்கிறத மிக தெளிவாக இப்படி ஒரு புத்தகம் 50 ரூபாய் விலையில் ஒரு சின்ன புக்கு, அதிகபட்சம் 60 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம். ஐயா ஆசிரியர் மெய்யப்பன் அவர்கள் இப்படி ஒரு பெரிய தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. இதே வந்து வேறு யாராவது வேறு மருத்துவம் சார்ந்தவங்க செஞ்சுருந்தா அவங்கள ஓஹோ ஆகான்னு கொண்டாடி இருப்போம். இந்த புத்தகம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு புத்தகம். இந்த புத்தகம் இதன் ஆசிரியர் கொண்டாடப்பட வேண்டியவர். இந்த ஆசிரியரை நம்ம எல்லாம் வணங்கணும். அந்த மாதிரி நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி ஒரு புத்தகம் கொடுத்துருக்காங்க 60 பக்கத்தில். சுகப்பிரசவ சுலப வழிகாட்டி.
சுகப்பிரசவ சுலப வழிகாட்டி என்கிறது தான் இந்த புத்தகத்தோட தலைப்பு. கர்ப்பப்பை நோய்கள் அகல வழிகாட்டி, ஆசிரியர் மெய்யப்பன். இந்த பதிப்பகத்தார் பேர் வந்து ராமநாதன் புத்தக மையம், செல்லப்பன் தெரு, நாப்புதூர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் என்று சொல்லி இருக்குது. ராமநாதன் புத்தக மையம், நம்பர் 23, செல்லப்பன் தெரு, நாப்புதூர், காரைக்குடி என்று சொல்லி. இந்த புத்தக மையத்தாரையும் நான் பாராட்ட விரும்புகிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல புத்தகத்தை இவ்வளோ குறைவான விலையில், ஏன்னா இது வந்து இதில் சொல்லியிருக்க விலைகள்லாம் லட்சங்களில் மதிப்பிட முடியாது, அப்படிப்பட்ட விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்குது. என்னோடய படிப்போம் பகிர்வோம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்றைக்கி நான் அதை பற்றின நிறைய விஷயங்களில் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி பரிசீலிங்கன்னு சொல்லி உங்களை நான் ரொம்ப ரொம்ப கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சால்வை போடுற பழக்கம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது நெசவு செய்கிறவனுக்கு கூட உதவுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படி ஒரு கலாச்சாரம் எங்கேருந்து வந்தது, எப்போ வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை நம்ம இந்த புத்தக விமர்சனம் மூலியமாகவும் அந்த கோரிக்கையும் உங்களுக்கு சால்வை போடுற பழக்கத்துலேருந்து கொஞ்சம் மாறுங்க. நீங்கள் புத்தகம் கூட வாங்கி கொடுக்க வேணாம், நல்ல பழங்களை வாங்கி கொடுங்கள் மரியாதை நிமித்தமாக. மரியாதை அப்படி செய்யுங்கள். ஸோ அது நல்ல விஷயமே தவிர, சரி ஓகே, நம்ம நேரடியாக நல்ல விஷயங்களை மட்டும் பேசுவோம். இதில் ஒரு கர்ப்பிணி என்னெல்லாம் செய்யணும், என்ன நலம் தரும் செயல்கள்னு சொல்லிட்டு ஒரு 3 பக்கத்துக்கு கொடுத்துருக்கிற விஷயங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள்லாம் யார் என்ன, இந்த காலத்தில் பிள்ளைகளை பெற்றவர்கள், அதாவது வயது வந்த பெண் பிள்ளைகளை உள்ள தாய்மார்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம். எல்லா தாய் தந்தையரும் இந்த காலத்தில் கல்யாண வயதில் பிள்ளைகளை வைத்திருக்கவங்க படிக்க வேண்டிய புத்தகம், கல்யாண மாணவர்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள், மகப்பேறை எதிர்நோக்கி இருப்பவர்கள் படிக்க வேண்டிய புத்தகம், கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்தை என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்கள் கூட இவ்வளோ நேரம் பேசுகிறேன் என்ன, அது இந்த புத்தகம் தான். இப்படி ஒரு அருமையான புத்தகம், நல்ல வடிவமைப்பு, நல்ல எழுத்துக்கள், நல்ல புகைப்படங்கள், அவர் ஒரு சுகமான சுகப்பிரசவத்துக்கு உண்டான அனைத்து தகவலையும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த புத்தகத்தை நான் கண்டிப்பாக நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணணுன்னு இருக்கிறேன். இந்த ஐயா மெய்யப்பன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி, வணக்கம் சொல்லி நீங்களும் என்னை போல் நிறைய பேருக்கு இதை பகிர்ந்தளிப்பீர்கள்ங்கிறதையும், அட்லீஸ்ட் இந்த வீடியோனாலும் எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. அட்லீஸ்ட் பார்க்குறவங்கனாலும் இதை தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா கர்ப்ப வித்யா ஒரு புத்தகம்.
ஆண்டாள் பாஸ்கரன் ஒரு அலோபதி டாக்டர், நெல்லூரை சார்ந்தவர்கள். 10,000க்கும் மேற்பட்ட நார்மல் டெலிவரி என்கிற ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கிறவங்க. அவங்களோட அந்த புத்தகம் கர்ப்ப வித்யாங்கிற புத்தகம் பல பேருக்கு உதவி செய்யுது. அந்த மாதிரி தமிழில் மிக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் புக்கு என்ன அது இது த ஹோல்சம் எல்லாமே இருக்குது. இது உள்ள யோகா இருக்குது, இது பழங்களை பற்றி இருக்குது, காய்கறிகளை பற்றி இருக்குது, வீட்டு மருத்துவத்தை பற்றி இருக்குது. என்ன இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அந்த விஷயங்களை கொண்டு வந்து ஒன்றா கொடுத்துருக்குறாரு 50 ரூபாய்க்கு. வாழ்க வளமுடன். இதுக்கு மேலே இந்த புத்தகத்தை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நன்றி.